ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து நம்ம இரும்பு கடைக்கு போயிருந்தோம். அங்கே கொஞ்சம் பொருள் எடுத்தோம். அதாவது கேஜெட்ஸ், எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் எடுத்தோம். அது என்னென்ன கே பொருள்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு ஆர்சி கார் ஒன்று எடுத்துருக்கோம் கைஸ். இதில் வந்து ஒரு வீல் இல்லை. அடுத்து இது ஒரு ஹெலிகாப்டர். இது கொஞ்சம் காம்பனண்ட் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு எடுத்தோம். அடுத்து இண்டக்ஷன் ஸ்டவ் பாடி. இது ஒரு we guard induction stove. ஓகேங்களா? இது ஒன்று ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்பெசிஃபிகேஷன் நம்ம ரீப்ளேஸ் பண்ணும்போது பார்க்கலாம். அடுத்து ஒரு டார்ச் லைட் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு எல்ஏ ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி போட்ட ஐசி போர்டு கொஞ்சம் எடுத்துருக்கோம் கேபினட்டோட. இது ஒரிஜினல் ஐசி, ஷானியா கம்பெனி இது. இப்போ ஒரிஜினல் கிடைக்காததுனால நம்ம எடுத்திருக்கோம். ஐசி நல்லா வேணால் ஒர்த்து. அடுத்து இண்டக்ஷன் ஸ்டவ், அந்த மேனுவல் அந்த கிளாஸ் தேவைப்படும். அடுத்து ஒரு ஏவி கேபிள். அடுத்து பிரீத்தி ஒன்று. இது ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் தான். இதை நம்ம எடுத்திருக்கோம். இதை ரிப்பேர் பண்ணுற வீடியோ நம்ம ஒரு ஒரு வீடியோவாக போடலாம். அடுத்து வி குக்குன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி மாடல் இருக்குது. இது இண்டக்ஷன் ஸ்டவ் தான். அடுத்து பட்டர்ஃப்ளையு. இது வந்து டச் மாடலு. இதுவும் நம்ம கூடிய சீக்கிரத்தில் வீடியோ போடுவோம். அடுத்து நம்ம அனலாக் மல்டிமீட்ரு, இதுவும் கிடந்தது. இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு விட்டுரு விட்டுருக்கலாம். ஆனால் அந்த நம்ம செலெக்ஷன் பண்ணுவாங்களா சுவிட்சு, அந்த சுவிட்சை உடச்சி போட்டிருக்காங்க. அதனால் நம்மளுக்கு யூஸ் ஆகும். இருந்தாலும் காயில் நல்லா இருந்ததுன்னா ஓகே. அடுத்து ஒரு வாட்ச் கிடச்சிருக்கு, கம்பெனி தான். இந்த கம்பெனி நேம் தெரியல சரியா. அடுத்து கொஞ்சம் டேகு, இந்த ஜியோ அந்த ஏத்தநெட்லாம் போடுவாங்கள்ல, அது கூட இது. அடுத்து ஒரு சார்ஜர். அடுத்து ஸ்க்ரூ பாக்கெட்டு கிடந்தது. இது ஒரு ரெண்டு இன்ச்சு ஸ்க்ரூ. அடுத்து இண்டக்ஷன் ஸ்டவ்வோட மதர் போர்டு காயிலு. ஓகேங்களா? அடுத்து இது இண்டக்ஷன் ஸ்டவ்வோட ஹீட்டிங் சென்சார். அடுத்து இதுவும் டேகு தான். அடுத்து ஒரு புஷ்ஷு கிடச்சிது கைஸ். இது வந்து தேவைப்படும் உங்களுக்கு. அடுத்து ஒரு மூணு இன்ச்சு ஸ்பீக்கர் கிடச்சிருக்கு. நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஒரு பாக்ஸ் இருக்குது, அந்த பாக்ஸில் ஃபிட் பண்ணுவோம். அடுத்து ஒரு டுவெல் வோல்ட்டு சார்ஜர் கிடச்சிருக்கு.
அடுத்து ஒரு லைட், சீரியல் லைட் கிடச்சிருக்கு. அடுத்து நம்ம ஒரு ட்ரிம்மரு. ட்ரிம்மருக்கு தான் பிளேடு கிடையாது. ஆனால் இது இருக்கிற மோட்ரு பட்டு அந்த மதர் போர்ட்ஸ்லாம் யூஸ் ஆகும். ஓகேங்களா? கம்பெனி தான். அடுத்து ஒரு ஆர்சி காரு. இதில் ஒரு மோட்ரு இல்லை இந்த மதர் போர்டு யூஸ் ஆகும். இல்லையா? இது ரிசீவரும் இருக்குது, கமாண்ட் ஐசியும் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ஒரு ஆக்ஸ் கேபிள் இருக்குது. ஆக்ஸ் கேபிளும் நல்லா ஒர்த்தாக தான் இருக்குது. ஓகே, ஒரு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது.
இந்த ப்ராடக்ட்லாம் நம்ம ரிப்பேர் பண்ணுவோம். ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த சேனல்லே நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் கைஸ். பாய்.